ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு காளான் வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டு காளான், ஒரு குடமிளகா. இது வந்து காளான் பொடி குழம்புக்கு கிரேவி தான் பண்ண போகிறோம். அந்த பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் பெரிய வெங்காயம் 1.5 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன தக்காளி ரெண்டு சின்ன தக்காளி வந்து நான் வந்து 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 1.5 தக்காளி போதும். லாஸ்ட்டாக இந்த பூண்டு வந்து நச்சு போடணும். அது முழுசாக போட்டாலும் சரி, தோலோடு போட்டாலும் சரி, ஆனால் நச்சுட்டு தான் போடணும். கடைசியாக நம்ம இறக்க போகும்போது பொடியை பார்த்துடலாமா? 150 ஜீரகம், 50 சோம்பு, 50 மிளகுல நான் பாதி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிடிச்ச கையில் 2 கை பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். 100 மல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 15 வரமிளகா, மஞ்சள் குழம்பு முக்கு வந்து மஞ்சள் போடுவோம்ல, அந்த மஞ்சள் இருந்துச்சுன்னா நீங்கள் பாதி மஞ்சள் கூட உடச்சிட்டு இதில் போட்டு நம்ம மிக்சியில் அதை திரிக்கும் போது அதை அரைஞ்சிக்கும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. முதல்ல ஜீரகத்தை போட்டுக்குவோம். அதான் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வறுக்க வேணாம். அந்த வாசம் வந்துட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்போது டக்குன்னு மாற்றிடுங்க. ரொம்ப ப்ரௌனாலாம் வரணும்னு அவசியம் கிடையாது. மாற்றிடலாம். இப்போ சோம்பு போட்டுக்குவோம். இதை மாற்றலாம்.
மிளகு போட்டுக்குவோம். இந்த பொடி வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, முட்டை மசாலா, காளானுக்கு, உருளைக்கிழங்கு வறுவலுக்கு, இப்போ சென்னாலாம் பண்ணுறோம்ல, அதே மாதிரி வந்து நம்ம அந்த பவுட்ரு போடுவோம்ல, அதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். சென்னா பவுட்ருக்கு பதிலாக கூட. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதையும் மாற்றிக்குவோம். அரிசி தான் இதில் கிடக்கிறது வந்து மிளகு ஜீரகம், அந்த மிளகு தான், வேறு ஒன்றும் இல்லை. இங்கேருந்து கடை பார்க்கும்போது பூச்சி மாதிரி தெரியுது.
இப்போ வரமிளகாய் போட்டுக்கலாம். இதை ஆறட்டும் அப்படியே. நம்மளுக்கு இது காரம் பத்தாட்டுனா மிளகாத்தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் சமைக்கும்போது காரம் வந்து கம்மியாக, இதுக்கு வந்து தூள் நிறையா போடுறதுனால வந்து நம்ம காரம் கம்மியாக போடுறோம். உங்களுக்கு அப்படி காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு பத்தாவதுக்கு சொன்னேன். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அவ்வளோதான், நம்ம பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்மளுக்கு தேவைப்படுற அளவு எடுத்துகிட்டு மற்ற ஒரு இதுலையாவது ஒன்றில் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது. இட்லி பொடி பதத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வெங்காயம் தக்காளி நறுக்கியாச்சு. இப்போ காளானே கட் பண்ணி வச்சுக்குவோம்.
சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, இலை இந்த மாதிரி போட்டுக்கிறா இருந்தாலும் போட்டுக்கலாம். வெறும் சோம்பு மட்டும் போட்டு தாளிக்கிறா இருந்தாலும் தாளிச்சுக்கலாம். சோம்பு போட்டாச்சு. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் போட்டுக்கலாம். சாரி, நம்ம ஒரு குடமிளகாய் எடுத்து வச்சோம்னா அதையும் கட் பண்ணி இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் இதோட சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான். நறுக்கி வச்ச காளானை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கிறா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். காளான் முழுகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். ஏன்னா இதுலேருந்து தண்ணி வரும். அதனால் இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பொடியை திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இதுக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கறி பொடியை சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் பார்த்துக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கறிப்பொடி தேவைன்னா அது கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். மேலே கொத்தமல்லியோ இல்லை ஏதோ தூராக இருந்தால் சேர்ந்து இந்த கார்ன் இந்த மாதிரி ஏதாவது போடுறா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதில் இதே பண்ணி சப்பாத்தி கூட நம்ம வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thanks friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அவ்வளோதான், நம்ம காளான் கிரேவியோட ரசம் வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் போட்ட வடகம் தான் அது. அரைக்கீரை கடையல், ரைஸ், கெட்டி தயிர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.